PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஆறு இறை வார்த்தை மூன்று. யாக்கோபு வீட்டாரே, இஸ்ரேல் குடும்பத்தாருள் எஞ்சி இருக்கும் அனைத்து மக்களே, செவி கொடுங்கள். உதிரத்திலிருந்தே உங்களை தாங்குபவர் நான், கருவிலிருந்தே உங்களை சுமப்பவர் நான். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் மனுஷனுடைய தயவுக்காக, அவனிடத்தில் கிடைக்கும் உதவிக்காக காத்திருக்கின்றோம். ஆனால் இறைவன் தாமே உதிரத்திலிருந்து நம்மை சுமந்தவராக இருக்கின்றார். கருவிலிருந்து நம்முடைய உறுப்புகள் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்த தெய்வம் உங்களை எல்லா இடத்திலும் தாங்கி நடத்தக்கூடியவராக இருக்கின்றார். இந்த நாளில் இறைவன் நம்மீது நோக்கமாகவும் நினைவாகவும் இருக்கின்றார். அவர் என்னை மறந்து விட்டார், இந்த நெருக்கத்தில் அவர் என்னை நினைக்கவில்லை என்று பலர் சொல்லலாம். ஆனால் இறைவன் ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்மை காக்கிறவராக இருக்கின்றார். உதிரத்தில் நம்மை தாங்கியவர் இந்நாள் வரைக்கும் சுமந்து கொண்டிருக்கின்றார். எந்த இடத்திலும் அவர் நம்மை கீழே தள்ளுவதில்லை. அவருடைய பாதுகாப்பின் கரத்துக்குள் இருக்கின்றோம். ஆகையால் இறைவன் என்னோடு இல்லை என்ற எண்ணமே வேண்டாம். ஒவ்வொரு நொடி பொழுதும் கண்ணயராது காத்து வருகின்றார். இந்த நாளிலும் கூட நீங்கள் தனிமையாக நினைக்கலாம். நான் மட்டுமே இதை செய்ய வேண்டுமா? எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லையே, என்னை தாங்குவார் யாரும் இல்லையே என்று இறைவன் நம் ஒவ்வொருவரையும் தேற்றக்கூடிய வார்த்தையாக இதை கொடுக்கின்றார். இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.